விவசாய நிலங்கள் வறண்டு போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் காஞ்சிபுரம் தாங்கல் ஏரிக்கு மதகு அமைக்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் ஏரியிலிருந்து மழை நீர் வெளியேறி வருவதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பரபரப்பு புகார் அளித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்வு கூட்டம் இன்று மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை வழங்கினர். அந்த வகையில் காஞ்சிபுரம் தாங்கல் ஏரியில் மதகு அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக செந்தில்குமார் என்பவர் அளித்த மனுவில்,
காஞ்சிபுரம் பகுதியில் செவிலிமோடு கீழம்பி பைபாஸ் வந்து இப்போ சாலை பணிகள் விரிவாக்கம் செய்யப்பட்டது. அந்த வகையில் வந்து ஏற்கனவே வந்து நம்முடைய கீழ்கதிர்பூர் மதுரா குண்டுகுளம் பகுதியில் வந்து 227 சர்வே நம்பர் வந்து ஒரு சிறிய ஒரு தாங்கல் கொண்ட ஏரியாக இருந்தது. அதில் வந்து இடையில வந்து இவங்க சாலைகள் அமைக்கும் பணியை வந்து ஏற்கனவே முன்னரே ஈடுபட்டு இருந்தாங்க. அந்த சாலைகளை மாற்றி தற்சமயம் சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டது. சாலை விரிவாக்கம் செய்யப்படும் போது ஏரியினுடைய நடுவில் வந்து இந்த சாலையை அமைத்ததால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதகு வந்து உடைக்கப்பட்டு சாலை போட்ட அந்த கான்ட்ராக்டுக்காரர் வந்து அதை வந்து சரியான முறையில் சீரமைக்காமல் விட்டு போயிட்டாரு. அப்படியே வந்து இந்த 4 வருடங்களுக்கு கடந்து 4 வருடங்கள் பல முறை நம்ம வந்து இந்த மாவட்ட ஆட்சி தலைவர்கிட்ட சரி, ஹைவே டிபார்ட்மெண்ட்டு, பிடிஓ ஆஃபீஸு, இப்போ பிடபிள்யூ அனைவர்கிட்ட நம்ம மனு கொடுத்து பார்த்தோம். எதுவுமே வந்து வேலை பணி நடக்காமல் நிலுவையில் இருந்தது. இந்த இப்போ தற்சமயம் இந்த சாலை வந்து புறவழி சாலையை வந்து மீண்டும் வந்து 4 வழி சாலையாக மாற்றினார்கள். மாற்றும்போது மிகப்பெரிய ஒரு அந்த ஏரியிலிருந்து நீர் வெளியேற்றக்கூடிய அந்த மதகு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5-5 அடிக்கு மேலே வந்து அகலம் கொண்ட பழுப்பு வந்து இப்போ சின்ன கனல் மாதிரி வந்து அதை வச்சுட்டாங்க. ஆனால் அந்த தண்ணி மழைநீர் சேகரிக்கப்பட்ட நீர் வந்து அந்த ஏரியிலேருந்து மழை பெஞ்ச அடுத்த நிமிடம் வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்கும் போயிடுது. மிகுதி இருக்கக்கூடிய விளைநிலங்கள் விளைச்சலாக இருக்கக்கூடிய இடத்துலையும் நடுநட்ட இடத்துலையும் வந்து அந்த நீர் தேக்கங்கள் ஏற்பட்டு பயிர்கள் மிக சேதமடைகிறது. இது ரெண்டு வித பயன்கள் இல்லாமல் போகிறது. ஒன்று, சரியான நேரத்தில் நம்ம மழை நீரை நம்ம ஏரியில் சேமிக்காததால தான் வெயில் நாளில் வந்து ஆடு மாடுகள் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மறி ஆடுகளை ஒரு 5000 மேற்கொண்ட செம்மறி ஆடுகள் இருக்குது. வெங்கடாபுரம் பகுதி, விப்பேடு பகுதியில் வந்து 5000க்கும் மேற்பட்ட செம்மறி ஆடு இருக்குது. இந்த சுத்துப்பட்டு இருக்கக்கூடிய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா 25-30 வீடுகளில் வந்து கால்நடைகள் கிட்டத்தட்ட ஒரு 50 75 மேலே வந்து இருக்கக்கூடிய கால்நடைகள், அதாவது பசுமாடுகள் வச்சுருக்காங்க. உழவு மாடுகள் ஒரு 25 20 உழவு மாடுகள் இருக்குது. இவருக்கும் தண்ணி தேவைகள் இருக்குது. வெய்ய காலத்தில் அந்த இடத்துல அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று, இந்த தண்ணி வந்து நம்ம நீர் தாங்கல்ல சேகரித்தால்தான் இதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு 50லேருந்து 75 ஏக்கர் நிலம் பயிர் வைக்கக்கூடிய அந்த தண்ணியை வந்து பயன்படுத்தக்கூடிய, நீரை பயன்படுத்தக்கூடிய ஒரு விவசாயம் செய்யக்கூடிய பகுதி. ஆனால் இந்த அரசாங்கமும் இந்த மாவட்ட நிர்வாகமும் இதில் சரியான கவனம் செலுத்தாமல் ஒவ்வொரு நேரத்திலையும் மனு வந்து பெற்றுக்கொண்டு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்காமல் மத்திரம் காட்டி வருகிறார்கள். இந்த முறை மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள் நேரடியாக நான் மனு கொடுத்திருக்கிறேன். அவர்கள் என்னிடத்தில் வந்து இதை உறுதியாக செய்து தருகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் பேரளவில் வெளியில சொல்லி கொண்டு வந்தாலும், மக்களிடையே ஏமாற்றி கொண்டு வந்தாலும், இந்த முறை இந்த காஞ்சிபுரத்தில் இந்த தாங்கல் ஏரியை சீரமைத்து கொடுத்து எங்களுடைய பகுதிகளுக்கு அந்த நீரை சேமித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.